ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து கம்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து கம்பு வந்து ஒரு கப்பு கம்பு, கால் கப்பு இட்லி அரிசி ரெண்டும் ஒரு 3 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை இப்போ நம்ம வந்து மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சம் இஞ்சி, பூண்டு, கல் உப்பு, காஞ்ச மிளகா 5 மிளகா, கொஞ்சமாக தண்ணி. கெட்டியாக தான் அரைச்சிக்கணும் இதுக்கு. பாருங்க, அரைச்சாச்சு. இது இப்போ வந்து பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். கொத்தமல்லி தழை, காஞ்ச மிளகா நான் அரைக்கும் போதே 4 போட்டிருக்கேன். பச்சை மிளகா கொஞ்சம் ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்துக்கணுங்க எல்லாத்தையும். அடைக்கி மாவு வந்து கெட்டியாக தான் இருக்கணும். தண்ணி பாருங்க, நான் எல்லாமே கரைச்சிட்டேன். நான் கரண்டியில் எடுத்து ஊற்றுற மாதிரி நான் வந்து கெட்டியாக கரைச்சிருக்கிறேங்க. என்கிட்ட வந்து கம்பாக இருந்ததுனால நான் ஊற வச்சு நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் கம்பு மாவு இருந்ததுன்னா நீங்கள் அதை வந்து தண்ணி ஊற்றி அளவாக நீங்கள் பிசைஞ்சு கெட்டியாக அப்படியே தோசைக்கல்லில் தட்டியும் செய்யலாங்க. வாங்க இப்போ நம்ம இது வந்து எப்படி தோசைக்கல்லில் ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். தோசைக்கல்லில் ஃபஸ்ட்டு எண்ணெய் தடவிக்கலாங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இது கூட வந்து தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியேவும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்குங்க. இது கூட தேங்காய் சட்னி அரைச்சி வச்சு சாப்பிட்றப்ப இன்னும் நல்லாயிருக்குங்க.
எப்போ பாரு இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி அடை மாதிரி சிறுதானியத்தில் செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழந்தைங்களுக்கு செஞ்சு தாங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க, இது அடை செஞ்சாச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நான் செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, அடை ரொம்ப ஈஸிங்க செய்கிறது. 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க இது மாவு இருந்தாக்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.